எப்படி செய்யறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் இப்போ வீட்டில் ஸ்நாக்ஸ் இல்லைன்னா டக்குன்னு வந்து கள்ளமாவும் மாவும் கொஞ்சம் அரிசி மாவும் இருந்தால் போதும் உடனே செஞ்சிடலாம் நான் அதுக்கு வந்து கள்ளமாவு மாவு எடுத்து வச்சிருக்கேன் அதை எப்படி வந்து இப்போ தேவையான கடல மாவு எவ்வளோ அரிசி மாவு எவ்வளோ அப்படிங்கறத வந்து நான் வந்து உங்களுக்கு கலந்து காமிக்கிறேன் நான் வந்து எந்த கப்பில் எடுக்கிறோமோ அந்த கப்பில் வந்து நாலு கப்பு வந்து கடல மாவு அதே கப்பில் வந்து ஒரு கப்பு வந்து அரிசி மாவு எடுத்துக்கிறோங்க நாலுக்கு ஒன்று அப்போ வந்து நான் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு வந்து அளவு இப்போ தகுந்த மாதிரி இப்போ நம்ம வந்து இப்போ நாளுக்கு வந்து ஒன்று வந்து அரிசி மாவு எடுத்துக்கலாம் அரிசி மாவு கொஞ்சம் குறச்சே எடுத்துக்கணும் மொறுமொருன்னு வர்றதுக்காண்டி மற்றான் அரிசி மாவு சேர்க்குறோம் இப்போ இதுக்கு தேவையான உப்பு பெருங்காயம் வந்து எல்லாம் சேர்த்துக்கும் அதில் இப்போ இதுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கலாம் நான் அதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்க்குறேன் அப்போ வந்து நல்லாயிருக்கும் அந்த கலர் காண்டி ஃபுட் கலர் எதுவும் சேர்க்காதீங்க ஒரு அரை ஸ்பூன் வந்து பெருங்காயம் இப்போ இதை நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கிருங்க ஒன்றா லைட்டாக காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் காரத்துக்கு சேர்த்துக்கங்க நான் ஒரு அரை ஸ்பூன் வந்து சேர்க்க போகிறேன் அதை போட்டு நல்லா விடுங்க நம்ம அது கலக்கும்போதே வந்து எண்ணெய் அடுப்பில் வந்து காய வச்சுருங்க அப்போ லைட்டாக இதுக்கு வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறதுக்கு காஞ்ச எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம் அப்போ நல்லா மொறு மொறுன்னு வரும் உங்களுக்கு வந்து எண்ணெயும் குடிக்காது இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும் நான் இதில் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து ஓமம் வந்து தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன் அதை வடிகட்டி அதில் வந்து சேர்த்துக்கும் அதில் நல்லா கரைச்சி விட்ருங்க அந்த ஓமத்தை வந்து இல்லாத உங்களுக்கு வந்து அந்த ஓமம் அந்த வாசனை நல்லா இருக்கும் சாப்பிடும்போது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வடிகட்டவே வேண்டாம் அப்படியே போட்டுக்கலாம் நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து ஊற வச்சுருங்க ஊற வச்சிங்கன்னா தான் அதில் உள்ள அந்த எசன்ஸ் ஃபுல்லாக அதில் வந்து இறங்கும் இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு அந்த எண்ணெய் கொஞ்சம் எடுத்து அதில் ஊற்றிக்கலாம் இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு அதில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து ஒரு அரை கரண்டி நான் அதில் வந்து சேர்த்துருக்கேன் அப்போ நல்லாயிருக்கும் வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும் சூடாக ஊற்றிட்டு கையை வச்சிடாதீங்க எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா வந்து சேர்த்து பிசைஞ்சி விட்ருங்க நீங்கள் பட்டர் இருந்தால் கூட நீங்கள் அதை வந்து அதை போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம் நெய் இருந்தால் நெய் கூட போட்டுக்கலாம் ஓமப்பிடிக்கு வந்து எண்ணெய் ஊற்றினோம்னா தான் நல்லாயிருக்கும் இப்போ பட்டர் சேவது செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் அது வந்து நிறைய போட்டுக்கலாம் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ஓமம் தண்ணியில் போட்டிருக்கதை இதை வந்து எண்ணெய் ஊற்றினதுக்கப்புறம் தான் அதை வந்து வடிகட்டி ஊற்றணும் இப்போ இது அப்படியே நல்லா எல்லாம் பிசஞ்சி தருங்க கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஒரே நேரத்தில் ஊற்றிடாதீங்க அளவு பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி பிசைஞ்சுக்கிறோங்க அதில் வந்து எப்போவுமே இந்த மாதிரி முறுக்கு மிச்சர் இதெல்லாம் செய்கிறதுக்கு வந்து அகலமான பாத்திரம் எடுத்துக்கிறங்க அப்போ தான் பிசைகிறதுக்கு வந்து நல்லாயிருக்கும் நம்ம தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அது பண்ணுங்கள் ஓரளவுக்கு நம்ம இடியப்ப மாவு பதத்துக்கு புளிஞ்சிக்கிட்டீங்க அதாவது பசஞ்சிக்கிட்டால் போதும் அப்போ தான் நமக்கு வந்து புளிஞ்சு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் ரொம்பவும் தண்ணி ஆயிடாமல் நம்ம இடியப்பச்சு தான் எடுக்கணும் இதுக்கு இப்போ இதெல்லாம் வீட்டில் வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் கூட நம்ம வீட்டு எண்ணெயில் செஞ்சோம்னா அந்த எண்ணெய் ஸ்மெல்லு வராது லைட்டாக துளிச்சுக்கிறோங்க ரொம்ப ஊற்றிடாமல் நல்லா கட்டிகள் இல்லாமல் கரெக்டாக ஒரே மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிருங்க இப்போ நமக்கு என்ன நல்லா காஞ்சிருச்சு இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு இப்போ நான் அந்த அச்சு எடுத்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் நான் வந்து இந்த அச்சு தான் எடுத்துருக்குறேன் இந்திய பொம்புளியர் அச்சு தான் எடுத்திருக்கேன் கொஞ்சம் ந நல்லா எண்ணெய் தடவிக்கிறேங்க எண்ணெய் தடவிக்கிட்டிங்கன்னா தான் வந்து உலக்கில் வந்து எண்ணெய் தடவிக்கிட்டிங்கன்னா தான் ஈஸியாக இருக்கும் இப்போ இந்த உலகுக்கு தேவையான மாவு வந்து எடுத்துக்கிறோங்க இதுக்கு வந்து அளவெல்லாம் தேவையில்லை நம்ம இடியப்பம் புளிகிற மாதிரி அப்படியே எண்ணெய் சட்டி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதை புழிஞ்சிடலாம் முதல்ல வந்து நல்லா வருகுதா அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து புழிஞ்சு பார்த்துக்குறேங்க இந்த மாதிரி விழுகணும் இதுவே கொஞ்சம் டைட்டாக இருக்குது நம்ம லைட்டாக வந்து தண்ணி சேர்த்து இன்னும் கொஞ்சம் பிசஞ்சுக்கிறோம் கொஞ்சம் லூஸாக வர்ற மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு புளிஞ்சு எடுக்கிறதுக்கு கரெக்டாக வரும் லைட்டாக தண்ணி சேர்த்து அதை வந்து உங்களுக்கு நான் பிசைஞ்சு காமிக்கிறேன் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேங்க இப்போ நான் தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு வந்து ஓரளவுக்கு நல்ல பதமாக பிசைஞ்சிருக்கேன் இப்போ அதை வந்து நம்ம புளிஞ்சு எடுத்துடலாம் இனி புளிகிறதுக்கு நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி இருக்கிறதில் இந்த மாதிரி பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிறோங்க இப்போ அதை நம்ம சட்டியில் வந்து புழிஞ்சு எடுத்துருவோம் இப்போ என்ன நல்லா காஞ்சிருச்சு நம்ம எடுத்து வச்சுருக்க மாவு வந்து இப்போ புளிஞ்சு விட்டுருவோம் அதில் நீங்கள் சுற்றி அப்படியே புளிஞ்சு விட்ருங்க ஃபுல்லாக கொஞ்சம் அனலடிக்கும் அதை மாத்திரம் கொஞ்சம் பார்த்துக்கிருங்க அடுப்பை நல்லா ஃபுல்லாக வச்சுக்கிருங்க நல்லா தான் திருப்பணும் ஃபுல்லாக அடுப்பு இருக்கும் அப்போ தான் வந்து சீக்கிரமாக வேகும் நல்ல இந்த மாதிரி சின்ன கரண்டி வச்சுக்கிறங்க எண்ணெய் தடவுறது அது நல்லா தான் வந்து திருப்புறதுக்கே வரும் இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் அதை திருப்பி விடலாம் ஒரு பக்கம் நல்லா வேகட்டும் நான் இப்போ வந்து சின்ன கப்பு தான் அளவு வந்து எப்படியும் நமக்கு வந்து அரை கிலோவுக்கு மேலே வரும் அந்த அளவு வந்து நான் ஒரு இரநூத்தம்பது கிராம் தான் எடுத்திருப்பேன் இரநூறு கிராம் கடலை மாவும் ஒரு ஐம்பது கிராம் வந்து அரிசி மாவும் தான் எடுத்திருக்கேன் அது அப்படியே வந்து அப்படியே திருப்பி விட்டுருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க அதில் அப்படியே கொஞ்சம் கருவேப்பில் மாத்திரம் வறுத்து போட்டு எடுத்துடலாம் அந்த எண்ணெய் வந்து கொதிக்கிறது வந்து ஃபுல்லாக நிற்கணும் தான் வந்து நல்லா வந்து முறு மொறுன்னு வந்து வெந்த மாதிரி தெரியும் இப்போ பாருங்கள் நல்லா வந்து எண்ணெய் கொதிக்கிறது நின்றுச்சு இன்னொரு பக்கம் லைட்டாக திருப்பி பாருங்கள் திருப்பி பார்த்துட்டு அரியரண்டி வச்சு அதை வந்து எடுத்துருங்க நம்ம வந்து ஒடிச்சு விட்டுக்கலாம் அந்த மாதிரி அப்படியே கையில் வந்து ஒடித்தோம்னா ஃபுல்லாக வந்து நொறுங்கிரும் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் இது அரை கிலோவுக்கு கூடவே வரும் இதே மாதிரி வந்து மூணு தடவை வந்து பொறிச்சு நாலு தடவை பொறிச்சு எடுக்கலாம் அவ்வளோ மாவு இருக்குது ஆனால் ஃபுல்லாக எடுத்துருங்க கறிங்கீரம் இல்லைன்னா கொஞ்சம் கூட அதில் ஒன்று கூட இல்லாமல் நல்லா நீ ஃபுல்லாக வர அரித்து எடுத்துருங்க அதில் வந்து வடிகட்டி வச்சு நம்ம வர்ற மாதிரி அது மேலே அப்படியே புளிஞ்சு விட்டுருங்க நல்ல அகலமான பாத்திரத்தில் போட்டு புளிஞ்சு எடுத்தீங்கன்னா இன்னும் ஈஸியாக வந்து நிறைய புளிஞ்சு எடுக்கலாம் கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காது நீங்கள் ஒரு கால் கப்பு வந்து அரிசி மாவு அதாவது நாலு கப்புக்கு வந்து ஒரு கப்பு அரிசி மாவு ஒரு கப்பு எடுத்திங்கன்னா கால் கப்பு வந்து அரிசி மாவு எடுத்துக்கிருங்க அப்போ வந்து எண்ணெயும் குடிக்காது நல்ல கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்டு எண்ணெயில் செய்கிறதுனால பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு மேலே வரும் இன்னும் கொஞ்சம் நீங்கள் காரம் தேவை அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக வந்து காரத்துக்கு நிறைய மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் இது வந்து குழந்தைங்க எல்லாமே சா விரும்பி சாப்பிட்லாம் வந்து அதனால் காரம் கம்மியாக போட்டுக்கிறோங்க இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா காரம் கம்மியாக போட்டுக்கிருங்க இப்போ நம்மளோட ஓம் இப்படி வந்து ரெடி ரெடியாகிடுச்சு இப்போ அதில் கருவேப்பில் மாத்திரம் கொஞ்சம் மேலே போட்டுருவோம் நான் இது மாதிரி இன்னும் மூணு ரவுண்டு இப்போ பசைஞ்சி வச்சுருக்கேன் அதை போட்டு எடுத்துடுறேன் இப்போ இது கொஞ்சம் மேலே நீங்கள் கருவேப்பில போட்டு வறுத்து எடுத்துட்டீங்கன்னா இன்னும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் இப்போ ஃபுல்லாக நான் எல்லாமே புழிஞ்சு எடுத்துட்டேன் பாருங்கள் ஒவ்வொரு செட்டுக்கும் வந்து எவ்வளோ வருதுன்னு பாருங்கள் இந்த மாதிரி நீங்கள் வந்து உட உடைச்சி பாருங்கள் உடைக்கும்போது கரெக்டாக தெரியும் உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள் ஒரு மொறுன்னு இப்போ இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் சும்மா ஒரு நாலு கப்பு தான் ரொம்ப உள்ள மாவு இல்லை ஒரு நான் வந்து இப்போ ரெண்டு மாவு சேர்த்து ஒரு முந்நூறு கிராம் தான் இருக்கும் அந்த முந்நூறு கிராமுக்கே இப்போ பாருங்கள் நமக்கு வந்து அரை கிலோ முக்கால் கிலோவுக்கு மேலே வந்துருக்கு பாருங்கள் எவ்வளோ மொறுமொருன்னு இருக்குது பாருங்கள் அந்த ஓமப்பொடி வந்து இதை வந்து நீங்கள் கொட்டி வச்சுக்கிட்டோம்னா குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் பெரியவங்களுமே இதை வந்து நல்லா சாப்பிடலாம் இப்போ கொஞ்சம் என்னையும் அரிசி மாவு இருந்ததுன்னா டக்குன்னு வந்து ஒரு அரை மணி நேரத்தில் அரை மணி நேரம் கண்டிப்பாக ஆகும் அதை வந்து புளிஞ்சு எடுத்து வச்சோம்னா ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு வந்து வரும் இப்போ இதே நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் தொடர்ந்து நம்ம போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்